ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் கூறுகிறார், குழந்தைகளே, நீங்களோ ட்ரஸ்டி, அதாவது கௌரவ பாதுகாவலர் ஆவீர்கள். இதனுடைய விளக்கத்தை தந்தையே கூறுகின்றார். பாருங்கள், பாரதவாசிகள் இவை அனைத்தும் இறைவனுடையது, அவர்தான் எஜமானர் என்று கூறுகிறார்கள். நீங்கள் யார்? நாங்கள் ஆத்மா ஆவோம். மற்றபடி இவை அனைத்தும் இறைவனுடையது. இந்த தேகம் மற்றும் எதுவெல்லாம் உள்ளதோ பரமாத்மா அறிந்துள்ளார். வாயால் கூறுவது சரியாகத்தான் உள்ளது. இவை எல்லாமே இறைவன் அறிந்துள்ளார் என்று கூறிவிடுகிறார்கள். நல்லது. பின் அவரால் அளிக்கப்பட்ட பொருட்களில் கையாடல் செய்வார்களா என்ன? ஆனால் அதன்படியும் நடப்பதில்லை. ராவணன் வழிப்படி நடக்கிறார்கள். நீங்களும் ட்ரஸ்டி, அதாவது கௌரவ பாதுகாவலர்கள் ஆவீர்கள் என்று தந்தை விளக்குகிறார். ஆனால் ராவண சம்பிரதாயத்தினர் ஆன காரணத்தினால் நீங்கள் ட்ரஸ்டி தன்மையில் உங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறீர்கள். வாயால் கூறுவது ஒன்று, செய்வது மற்றொன்று. தந்தை பொருள் கொடுத்தார், பின் எடுத்துக்கொண்டு விட்டார். ஆக உங்களுக்கு அதில் ஏன் துக்கம் ஏற்படுகிறது? பற்றை நீக்குவதற்காகவே இந்த விஷயங்களை தந்தை தனது குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இப்பொழுது தந்தை வந்துள்ளார். நீங்கள் தான் பாபா எங்களை கூட அழைத்து செல்லுங்கள் என்று அழைத்துள்ளீர்கள். வந்து எங்களை பாவனமாக, அதாவது தூய்மையாக ஆக்குங்கள். ஏனெனில் பாவனமாகாமல் நாம் போக முடியாது என்று புரிந்துள்ளார்கள். எங்களை அழைத்து செல்லுங்கள். எங்கே? வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள். நம்முடைய ஆத்மாவுடைய வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள். நாம் வீடு செல்வோம் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். கிருஷ்ணரின் பக்தர்கள் நாம் கிருஷ்ணபுரி வைகுண்டம் செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார்கள். சத்தியுகம்தான் நினைவில் உள்ளது. பிரியமான பொருளாகும். மனிதர்கள் இறக்கும் பொழுது சொர்க்கம் செல்வதில்லை. சொர்க்கமும் சத்தியுகத்தில் தான் இருக்கும். இதே பாரத பூமியில் முதல் படைப்பே சத்தியுகம்தான். கலியுகத்தில் இருப்பது நரகம். எனவே அவசியம் புனர்ஜென்மம் நரகத்தில் தான் ஆகும். இது சத்தியுகமாகுமா? ஆகவே அதோ உலகத்தின் அதிசயம் என்று கூட கூறுகிறார்கள். புரிந்தும் உள்ளார்கள். பிறகு யாராவது இறக்கும் பொழுது அவரது உறவினர்கள் எதுவும் இதை புரிந்து கொள்வதே இல்லை. ஆகவே இறைவன் கொடுத்த பொருள், அதற்கு நாம் ட்ரஸ்டியாக இருக்கின்றோம். எடுத்து சரீர நிர்வாகத்திற்கும் பயன்படுத்துவோம், குடும்ப வாழ்க்கைக்கும் பயன்படுத்துவோம், ஒரு சிறிது ஈஸ்வரிய சேவைக்கும் பயன்படுத்துவோம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இருபத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம்.
இனிமையான குழந்தைகளே, சிவபாபா அதிசயமான தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குரு ஆவார். அவருக்கு தனக்கென ஒரு தந்தையும் இல்லை. அவர் ஒருபொழுதும் யாரிடமும் எதுவும் கற்பதும் இல்லை. அவருக்கு குருவின் அவசியம் இல்லை. இதுபோல ஆச்சரியப்பட்டு நீங்கள் நினைவு செய்ய வேண்டும். கேள்வி: நினைவில் எந்த ஒரு புதுமைத்தன்மை இருந்தால் ஆத்மா சுலபமாகவே பாவனமாக முடியும்? பதில்: நினைவில் அமரும் பொழுது தந்தையின் சக்தியை ஈர்த்து கொண்டே இருங்கள். தந்தை உங்களை பார்க்க வேண்டும் மற்றும் நீங்கள் தந்தையை பாருங்கள். அப்பேற்பட்ட நினைவுதான் ஆத்மாவை பாவனமாக ஆக்க முடியும். இது மிகவும் சுலபமான நினைவாகும். ஆனால் குழந்தைகள் நாம் ஆத்மாக்கள் சரீரம் அல்ல என்பதை அடிக்கடி மறந்து விடுகிறீர்கள். தேகே அபிமானி குழந்தைகளையே நினைவில் நிலைத்திருக்க முடியும். ஓம் சாந்தி. இவர் நமது எல்லையில்லாத தந்தையாவார். அவருக்கென்று எந்த தந்தையும் இல்லை என்ற நிச்சயம் இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு உள்ளது. பாருங்கள், அவர் ஒருபொழுதும் படிப்பதில்லை. மனிதர்கள் எல்லாருமே ஏதாவது அவசியம் படிக்கிறார்கள். கிருஷ்ணர் கூட படித்திருக்கிறார். நான் என்ன படிக்க வேண்டியுள்ளது என்று தந்தை கூறுகிறார். நானோ படிப்பிக்க வந்துள்ளேன். நான் எதுவுமே படிக்கவில்லை. நான் யாரிடம் இருந்தும் கல்வி பெறவில்லை. எந்த குருவும் வைத்துக் கொள்ளவில்லை. நாடகத்தின் திட்டப்படி அவசியம் தந்தைக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த மகிமை இருக்கக்கூடும். உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் என்றும் பாடப்படுகிறது. அவரை விட உயர்ந்தவர் பெண் யாராக இருக்க முடியும்? நினைத்து பாருங்கள். தேவர்கள் மற்றும் அசுரர்களுக்கு இடையில் யுத்தம் நிகழ்ந்தது என்று சாஸ்திரங்களில் காண்பித்துள்ளார்கள். ஆனால் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த நாடக சக்கரத்தில் முதல் படைப்பே தேவதைகள் வாழ்ந்த காலம். சத்தியுகம், திரேதாயுகம், முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வாழ்ந்த இடம். அங்கு அசுர குணம் கொண்டவர்கள் யாராவது வர முடியுமா? பிறப்பெடுக்க முடியுமா? சிந்தனை செய்து பாருங்கள். துவாபர யுகத்தில் எழுதப்பட்டது வேத சாஸ்திரங்கள். உண்மையில் வாழ்ந்தவர்கள் அவர்கள் சத்தியுகத்தில். ஆகவே தந்தை உண்மையானவர், சத்தியமானவர். இதை தெளிவுபடுத்துகிறார். இப்பொழுது நாம் அசுரரும் அல்ல, தேவதையும் அல்ல. உண்மையிலே யாரெல்லாம் தேவதைகளாக இருந்தோமோ நாமே துவாபரயுகம் வரும் பொழுது பல பிறவிகள் எடுத்து அங்கு ராவணன் வழியை கடைபிடிக்க ஆரம்பித்தோம். ஐந்து விகாரங்கள் வழியாக சென்றோம். அதனால் துக்கம் ஏற்பட்டது. அசுரர்கள் போல ஆகினோம் குணங்கள் எல்லாம். ஆகவே இப்பொழுது நீங்கள் கலியுகத்திலிருந்து வெளியேறி வந்துள்ளீர்கள். யார் சுயம் அறிந்துள்ளார்களோ அவர்கள்தான் மற்றவர்களுக்கு புரிய வைக்க முடியும். சிவ ஜெயந்தியும் கொண்டாடுகிறார்கள், கிருஷ்ண ஜெயந்தியும் கொண்டாடுகிறார்கள். சிவ ஜெயந்தி நிராகாராக இருக்கிறார். எப்பொழுது பிரம்மா உடலில் வந்தாரோ நமக்கு ராஜயோகம் கற்றுத்தர அந்த நாளைத்தான் சிவ ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். ஆனால் கிருஷ்ணருக்கு உடல் இருக்கிறது. கிருஷ்ணர் வருவதே சங்கம யுகத்தில் தான் வருகின்றார். குழந்தையாக இருக்கிறார். பக்தி மார்க்கத்தில் கிருஷ்ணரை நினைவு செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் கிருஷ்ணர் எப்படி இப்பொழுது வருவாரா? கலியுகத்திலோ சங்கம யுகத்திலோ கிருஷ்ணரின் ரூபம் இந்த கண்களால் கூட பார்க்க முடியாது. பிறகு அவரை பகவான் என்று எப்படி கூறுவது? அவரோ சத்தியுகத்தின் முதல் நம்பர் இளவரசனாக வருகிறார். அவருக்கு ஆசிரியரும் இருப்பார், குருவும் இருப்பார், எல்லாமே இருக்கும். சிவபாபாக்கு எதுவுமே தேவையில்லை. மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே நீங்கள் நினைவில் இருங்கள் எப்பொழுதுமே. நான் ஆத்மா ஆவேன், சரீரம் அல்ல என்பதை அடிக்கடி மறந்து விடுகிறீர்கள். குழந்தைகள் காமச்சிதையில் அமர்ந்து கருப்பாகி விட்டுள்ளார்கள் என்று தந்தையும் அறிந்துள்ளார். சுடுகாடு சேர்ந்து விட்டுள்ளார்கள், எனவே கருப்பாகிவிட்டுள்ளார்கள். அவர்களைத்தான் நான் எனது குழந்தைகள் எல்லோரும் எரிந்து இறந்து விட்டுள்ளார்கள் என்று தந்தை பின் கூறுகிறார். இது எல்லையில்லாத விஷயம். வரதானம். எப்போதும் ஒரே மனநிலை மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் சுகம், சாந்தி, அன்பு என்னும் அஞ்சலி தரும் மகாதானி ஆகுக. ஸ்லோகன். தங்களது சிறப்பு அம்சங்கள் இறைவனின் பிரசாதமாகும். அவற்றை தனக்காக மட்டும் பயன்படுத்தாது அநேகருக்கு வழங்குங்கள், அதிகப்படுத்துங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை அவருடைய உயர்ந்த மகிமையை கூறுகின்றார். எத்தனையோ முரளிகளில் கூறி இருக்கின்றார். ஆனாலும் கவனப்படுத்துகிறார். கவனப்படுத்தியும் அப்பொழுதும் மறக்கின்றார்கள். அதற்கு காரணம் தேக அபிமானத்தில் இருக்கிறார்கள். தேகிய அபிமானி ஆகுங்கள் என்று கூறுகிறார். அப்பொழுதுதான் நாம் நினைவில் மிக நிலைத்திருக்க முடியும். மேலும் ஆத்மாவையும் பாவனமாக ஆக்க முடியும். நினைவுதான் தேவை கட்டாயம். ஆகவே இவர் நமது எல்லையில்லாத தந்தை ஆவார். அவருடைய மகிமையை பாருங்கள். அவருக்கென்று எந்த தந்தையும் இல்லை என்ற நிச்சயம் இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு உள்ளது. உலகில் தந்தையே இல்லாத எந்த ஒரு மனிதனும் இருக்க முடியாது. ஒவ்வொரு விஷயமும் மிகவும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியதாக உள்ளது. மேலும் ஞானம் கூட அவரே கூறுகின்றார். ஆனால் அவர் ஒரு பொழுதும் படிப்பிப்பதில்லை. மனிதர்கள் எல்லோருமே ஏதாவது அவசியம் படிக்கிறார்கள். கிருஷ்ணர் கூட படித்திருக்கிறார். நான் என்ன படிக்க வேண்டியுள்ளது என்று தந்தை கூறுகிறார். நானோ படிப்பிக்க வந்துள்ளேன். நான் எதுவுமே படிக்கவில்லை. நான் யாரிடமிருந்தும் கல்வி பெறவில்லை. நானே சம்பூர்ண ஞான கடல். எந்த ஒரு குருவும் வைத்துக் கொள்ளவில்லை. நாடகத்தின் திட்டப்படி அவசியம் தந்தைக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த மகிமை இருக்கக்கூடும் அல்லவா? உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான் என்றும் கூறப்படுகிறது. அவரைவிட உயர்ந்தவர் பின் வேறு யாராக இருக்க முடியும்? தந்தையும் இல்லை, ஆசிரியரும் இல்லை, குருவும் இல்லை. இந்த எல்லையில்லாத தந்தைக்கு தந்தையும் யாரும் இல்லை. ஆகவே இப்பேற்பட்ட தந்தையின் மகிமையை அறிந்து நாம் அன்பாக அந்த தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நினைவின் மூலம்தான் நம்முடைய விக்கிரமங்கள் எல்லாம் விநாசமாகும். ஓம் சாந்தி.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தே உதவி செய்தார் பாபா. ஞான கண்ணை திறந்து வைத்தால் தொடர்ந்தே நிழலாய் வருவார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தே உதவி செய்தார் பாபா. ஞான கண்ணை திறந்து வைத்தால் தொடர்ந்து நிழலாய் வருவார் எந்தன் பாபா. சிவபாபா, எந்தன் பாபா, ஓ இனிய பாபா. உன்னை பார்த்த கண்களாலே உடலை பார்க்கவே மாட்டேனே. உன்னை நினைத்த நெஞ்சத்தினாலே யாரையும் நினைத்திட மாட்டேனே. உன்னை பார்த்த கண்களாலே உடலை பார்க்கவே மாட்டேனே. உன்னை நினைத்த நெஞ்சத்தினாலே யாரையும் நினைத்திட மாட்டேனே. மாயை இருட்டினில் மயங்கியிருந்தேன், ஒளியாய் நீயே வந்தாய் எந்தன் பாபா. சிவபாபா, எந்தன் பாபா, ஓ இனிய பாபா. ஒதுக்கும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் நீ என சொன்னாயே. என்னை நானே நம்பவில்லை, நம்பிக்கை என் மேல் வைத்தாயே.
ஒதுக்கும் இந்த உலகத்திலே உயர்ந்தவன் நீ என சொன்னாயே, என்னை நானே நம்பவில்லை, நம்பிக்கை என் மேல் வைத்தாயே. உடலை விட்டு பிரிந்த போதும் உன்னை பிரிந்திட மாட்டேனே. எந்தன் பாபா ஓடி வா, சிவபாபா ஓடி வா, எந்தன் பாபா சிவபாபா எந்தன் பாபா இனிய பாபா.